வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார். edappadi palanisamy வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா பரப்புரைக்கு கிளம்புனவர் வந்து நான் இப்படி தான் பேசுவேன், தப்பு தப்பாக தான் பேசுவேன், எல்லா தலைவர்களையுமே வந்து நான் இப்படி தான் என்னால் பேச முடியுன்ற மைண்ட் செட்டில் தான் கிளம்புனாரா என்னன்னு தெரியல. நம்ம வந்து நிகழ்ச்சி ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கோம், ஒரு எதிர்கட்சி தலைவருன்ட்டு மரியாதைக்குரிய இடத்துல இருக்காரு, ஆனால் அந்த மாண்பு இல்லாமல் அவர் நடந்துக்கிறாரு. சட்டமன்றத்துலையும் அதே தான் பண்றாரு, மக்கள் மத்தியில பேசும்போதும் அதே தான் பண்றாரு. இப்போ Congress தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தை அப்படியா பேசலாமா? எவ்வளவு தவறான பேச்சு இல்லையா அது?
edappadi palanisamy பேசியிருக்கிறது ஆணவத்தினுடைய உச்சம்ங்க. அது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் முதலமைச்சராக காலம் அவர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அந்த வாய்ப்பை பெற்று அவர் ஒரு அந்த வாய்ப்பின் மூலமாக ஒரு 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த அதற்கு பிறகும் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இப்போ வந்து இது ஒரு 4.5 ஆண்டு காலம் வந்து எதிர்கட்சி தலைவருடைய பதவியினுடைய இதை அனுபவிச்சிருக்கார். இப்படியப்பட்ட ஒரு சூழலில் அவர் எவ்வளவு வந்து நாகரிகத்தை பழகியிருக்க வேணும்.
ம்
பொதுவாக அரசியலில் ஒருத்தரை வந்து விமர்சனம் செய்யும் பொழுது நம்மளுடைய முதலமைச்சர் பேசும்போது கூட கடுமையாக சொற்களை விமர்சனம் செய்வார். எதற்காக? மக்களுக்கான விஷயங்களை பேசும்போது கடுமையாக பேசும்போது கூட மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களே நான் கேட்கிறேன்னு தான் பேசுவார்.
ம்
எத்தனையோ மேடைகளில் அவர் வந்து அவரை பற்றி பேசும்போது நீங்கள் ஊர்ந்து போயிருக்கீங்க, தவழ்ந்து போயிருக்கீங்கன்னு அவர் செஞ்சதை தான் சொல்லி காட்டினாங்க.
ம் ம்
அப்போது கூட கேட்பார், மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களே தான் சொல்லியிருக்கார். ஆனால் Congress கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பகுதி, ஒரு சட்டமன்றத்தினுடைய பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர், ஒரு மாண்பே இல்லாமல் அவர் வந்து பேசியிருப்பது என்பது, அது இந்த நீங்கள் இப்போ போட்டு காட்டினீங்க வீடியோ, இதுதான் பழனிசாமியினுடைய உண்மையான குணம்.
ம்
இன்றைக்கு Congress கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை பேசுகிறார். அவர் பல கட்சியிலிருந்து வந்தவர். இந்த பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டை போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டை மாதிரி இவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்துட்டார். அப்பப்போ எந்த கட்சிக்கு போறாரோ அந்தந்த கட்சியுடைய கொள்கையை கடைபிடிக்கிறவர் தான் செல்வ பெருந்தகை.
அவர் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, இதுக்கு முன்பாகவும் சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருந்தவர். தொடர்ந்து அரசியலில் பணிப்பவர். அரசியலில் ஒரு நிலைப்பாட்டில் பயணிக்கிறவங்க எல்லாமே வந்து அதே நிலைப்பாட்டில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்தந்த சூழலுக்கு ஏற்ப அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு அதே நேரத்தில் அது வந்து மக்களுக்கு ஆதரவாக அதை ஜஸ்டிஃபை பண்ணணும்.
ம்
இப்போ திமுக வந்து ஒரு காலகட்டத்தில் வேற வழியே இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து வந்து 3 முறை ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது.
ம் ம்
இந்தியாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படுது. அப்போ இந்தியாவுக்கு வந்து முதலீடுகள் வராத மறுக்குது. அப்போ வந்து ஒரு இந்தியா ஒரு நிலையான ஆட்சி ஒன்றியத்தில் வரணும் அப்படிங்கும்போது பாஜக அதிகமாக சீட்டு வச்சிருக்கு கையில். அப்படிங்கும்போது உடனே பாஜகவுடன் கூட்டணி வைக்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய இந்துத்துவ கொள்கைகளை, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சிந்தனைகளை நாங்கள் வந்து எதுவுமே நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்தாதான் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வச்சது திமுக.
ம்.
அரசியல் ரீதியாக இது மாதிரி வந்து ஒரு நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் போது ஒரு இது வேணும். அவர் வந்து எதிரான நிலைப்பாட்டிலே இல்லை. அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தார். எப்போது இருந்தாலும் வந்து மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் அவர் இருந்தார்.
ம், ம், ம்.
அவர் வலதுசாரி தன்மைக்கு அவர் போகவே இல்லை. செல்வ பெருந்தகை எதிர் பாஜக திமுக இருந்துட்டு பாஜக போகிறதுங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்நிலைப்பாடு.
ம், ம். ஆமா.
அப்படி ஒரு நிலைப்பாடே அவர் எடுக்கலை. அவரை பற்றி விமர்சனம் என்பது ரொம்ப தரம் தாழ்ந்த வகையில் அவர் பேசி வச்சிருக்கார். ஆனால் அதை கண்ணியத்துக்குரிய வகையில் எதிர்கொண்டிருக்கார் congress கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை. அப்படிதான் சொல்லணும். நான் அவர் சொன்னார், என்னுடைய உடை வந்து பிச்சைக்காரர்களுடைய உடை போல இருந்தாலும் கூட அது வந்து அதன் மூலமாக பிறருக்கு நன்மை செய்கிறதா தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கண்ணியத்துக்குரிய வகையில் அவர் பேசியிருக்கார். இதுதான் அவருடைய மாண்பு. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்த அவரை ஒரு ஆண்டை மனோபாவத்தில் வந்து edappadi palanisamy பேசியிருக்கிறது என்பது அவருடைய குணத்தை காட்டுகிறது. அவர் வந்து போர்த்தி இருப்பது வந்து பசுத்தோல், உள்ள வந்து இருக்கிறது புலிதான் அப்படிங்கிறத அவர் காட்டியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
ஏற்கனவே ஒரு முறை வந்து தன்னுடைய வீட்டின் முன்பாக ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து டூ வீலரில் உட்காந்து ஓட்டிட்டு போறான்னு சொல்லி ஏன் முன்னாடி இப்போ வண்டியில் உட்காந்து ஓட்டிட்டு போனீங்கன்னு கூப்பிட்டு அடிச்சவர் தான் இவர்.
ம், ம், ம்.
நக்கீரனில் இன்னைக்கும் வீடியோ இருக்கு. இவர் வந்து ஒரு அமைச்சராக இருக்கும்போது இதே பழனிசாமி வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தனக்கு முன்பாக வந்து எப்படி நீ உட்காந்து வண்டி ஓட்டிட்டு போனா வேற எப்படி ஓட்டிட்டு போவார்னு தெரியல இருக்கு. இவர் ஏதாவது சொல்லி காமிச்சா சர்க்கஸில் கரடி மாதிரி ஏதாவது ஓட்டி காமிச்சா கற்றுக்கலாம்.
ம்.
அந்த வீடியோ இன்னைக்கு வரைக்கும் நக்கீரனுடைய யூடியூப் தளத்தில் இருக்குது.
ம்.
அவர் குற்றம் சொன்ன நபர் வந்து ஒரு காவல்துறையை சேர்ந்தவர். அந்த மாதிரி ஒரு சாதி வெறி எடுத்த நபராக தான் இருக்கார். அந்த அடிப்படையில் தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, எல்லோருக்கும் பொதுவான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டிய நபர் வந்து இப்படி பேசியிருக்கிறது என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம். சார், மும்பையில் வந்து F4 car race வந்து நடத்த போறதா ஒரு செய்தி வந்தது. இப்போ சென்னையிலயும் வந்து மிக பிரம்மாண்டமா சிறப்பா மக்கள் அதை எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க, நம்ம சென்னையுடைய மதிப்பை, தமிழ்நாட்டுடைய மதிப்பை ஒரு படி உயர்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அது எல்லாமே பார்க்கப்பட்டது. ஆனா எதிர்கட்சிகளா இருக்கட்டும், அது சங்கிகளா இருக்கட்டும், பேசின பேச்சுக்கள் இருக்கு. ஆனா மக்கள் அதை என்ஜாய் பண்ணாங்க, அது ஒரு விஷயம் இருக்கு. இப்போ வந்து மும்பையில இதை கொண்டு வர்றாங்கல்ல F4 race, இப்போ மட்டும் யாருமே எதுவும் பேசாம இருக்காங்களே, இதுதான் அந்த மாற்றான் தாய் மனப்பான்மையோட ஒன்றிய அரசும் பாஜகவும் இயங்குது அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு மற்றும் ஒரு உதாரணமா தான் எடுத்துக்கலாம் இல்லையா?
இந்த F4 formula பந்தயம் வந்து சென்னையில் நடந்தது. சென்னைக்கு பெருமைக்குரிய விஷயம். குறிப்பாக அது நடக்கும் வரைக்கும் அதை பற்றியான பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது.
ம்.
இத்தனை கோடி செலவாகுது, அவ்வளோ இவ்வளோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நடந்ததுக்கு பிறகு அதனுடைய காட்சிகள் வெளியானதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து போக்குவரத்து, நம்ம பொது போக்குவரத்து நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது, இன்னொரு பக்கம் ரேஸ் நடந்துட்டு இருக்குது.
ம். ம்.
இது வந்து சென்னை, இது சென்னை தானா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம கூட பேசியிருந்தோம்.
எஸ்.
ஆனால் அன்றைக்கு வந்து அந்த ரேஸ் சென்னையில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து, ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக இன்னைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வந்து இருந்தார். இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அதை தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறையை மேம்படுத்தணும், பல்வேறு வகையான விளையாட்டுகளையும் நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தார்.
ம் ம்
அந்த அடிப்படையில் வந்து ஃபார்முலா 4 வந்து இங்கே நடத்த வச்சார். அப்படி வரும்பொழுது அந்த பந்தயத்தை வந்து நிறுத்தணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனது ANS Prasad, பாஜகவினுடைய ஒரு முக்கிய தலைவர், மாநில தலைவர்கள் ஒருத்தராக இருக்கிறவர், செய்தி தொடர்பாளராக இருக்கிறவர்.
ம்
அவர் வந்து நீதிமன்றத்துக்கு போய் அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டார்.
ம்
எதற்காக? இந்த சென்னையில் இந்த வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா ரேஸ் பந்தயத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி.
எஃபர்ட்.
அதற்கு கட்டிய கதைகள் எவ்வளவு கட்டினாங்க, எவ்வளவு தூரம் வந்து இவங்க வந்து மிக மோசமாக தரந்தாழ்ந்த வகையில் வந்து விமர்சனங்களை வைத்து கொண்டிருந்தாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம் ம்
அதற்கு பிறகு வந்து அந்த நடந்ததுக்கு பிறகு தான் வந்து அந்த மக்களுடைய ஆதரவை பார்த்து கொண்டு வாய் மூடிட்டு அமைதியாக இருந்துட்டாங்க. இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மும்பை, மகாராஷ்டிராவில் இந்த மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் வந்து இந்த இது நடக்குது.
ம் எஃபர்ட்.
ஒருத்தர் கூட விமர்சனம் பண்ணல.
ம்
ஏன் இதே ANS Prasad வந்து அங்கே வழக்கு போடலாம்ல?
ம் ம்
இதை மும்பை வந்து சென்னையை விட மிக மக்கள் நெருக்கடி மிகுந்த ஒரு பகுதி அது.
ம்
அது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாகும்னு சொல்லி அங்கே இப்போ வழக்கு போட வேண்டியது தானே, வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ம்
பாஜக அதாவது அரசியலுக்காக சாதாரண ஒரு விஷயத்தை கூட எவ்வளவு மோசமாக மாற்றி விடுங்கிறத வந்து இந்த விஷயத்துலேருந்து எடுத்துக்கலாம். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம்ங்கிறது வந்து ஒரு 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 நெருப்பு பொறி. இது மாதிரி பொறிகளை வந்து தீக்குச்சியை கிழிச்சு கிழிச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஏதாவது ஒரு இடத்துல பத்திக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் அவங்களுடைய வேலை. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்குள்ள அந்த அயோத்திக்கு போயிட்டு வந்தவர்கள் வந்து எரித்து கொல்லப்பட்டார்கள், எரிக்கப்பட்டார்கள், ஒரு ட்ரெயின் எரிக்கப்பட்டதுன்னு சொல்லி செய்தி வந்துச்சு. முதல்ல வந்து செய்தி என்ன, உள்ளுக்குள்ளே வந்து ட்ரெயினில் சமைச்சிட்டு இருக்கிற அடுப்பு வந்து வெடித்து தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம்
அதற்கு பிறகு வந்து என்ன பண்ணாங்கன்னா, எரிந்தவர்கள் யாருமே அடையாளம் காணப்படல. ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அந்த கோத்ரா ரயில் எரிப்பில் உள்ள எரிந்தவர்கள் யாருமே அடையாளம், DNA சோதனை கூட பண்ணி பார்த்தாச்சு, அடையாளம் காணப்படல.
ம்
இவர்கள் எல்லோரும் வந்து அந்த ரயிலில் வந்த சாமியார்கள், இவர்களை வந்து வேணுமென்றே ஒரு கும்பல் வந்து எரித்து விட்டது அப்படின்னு சொல்லி உடனடியாக செய்தி பரப்பப்பட்டு கலவரங்கள் ஏற்பட்டது. அதற்கு பிறகு வந்து நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வரைக்கும் அந்த உள்ளே எரிந்து இறந்து போன அந்த பெட்டி சாமியார்கள்னு சொல்றாங்க, கரசேவர்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் யாருன்னு தெரியாது.
ம் ம்
ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியானது. எவ்வளோ பெரிய இது. இதுதான் வந்து பாஜக. இது மாதிரியான விஷயங்கள் வந்து பொருத்தி போட்டே இருப்பாங்க.
ம்
இப்போ இந்த ஒரு சென்னையில் நடந்த அந்த ஃபார்முலா ரேஸுக்கான வழக்கு வந்து தேவையா?
ம் ம்
அரசு நடத்துது, அதுக்கான செலவை வந்து விளம்பர வடிவில் வந்து வந்துடுது, பணம் வந்துடுது. அது சென்னை வந்து அதுக்கான நகரம்ங்கிறது வந்து சிங்கப்பூரில் நடந்திருக்குது, சிங்கப்பூருக்கு அப்புறம் சென்னையில் நடக்குது அப்படிங்கிறது சென்னையை வந்து தரம் உயர்த்தக்கூடிய ஒரு வேலையில் அரசு ஈடுபட்டது. ஆனால் இப்போ மும்பையில் நடக்குது இல்லையா, இப்போ வந்து யாராவது வழக்கு பண்ணணுமா? எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம் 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 பத்தாங்க.
இது வந்து எப்படி விளம்பரப்படுத்துறாங்கன்னு மட்டும் பாருங்கள். பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் இதெல்லாம் செய்ய முடிஞ்சது, நாங்கள் ரொம்ப பயங்கரமான ஆளுன்னு சொல்லி இதை விளம்பரமாக பேசுவாங்க. அநேகமாக மோடியே போய் குடியரசு வச்சு அதை வந்து துவக்கி வச்சாலும் வைப்பார்.
ஓகே.
இப்போ லடாக்ல வந்து தனி மாநில அந்தஸ்துக்காக மக்கள் வந்து போராடிட்டு இருக்கதை பார்க்க முடியுது. சில சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடங்களா வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா அது பாஜக சார்பில் அவங்களுக்கு சூட்டப்பட்டிருக்கக்கூடிய பெயர் என்னவா இருக்குன்னா, சீனாவுடைய ஏஜென்ட் இவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சரி, அப்படி சீனாவுடைய ஏஜென்ட்டா இருந்தாலும் எப்படி நீங்க வந்து நம்ம நாட்டுக்குள்ள இன்னும் விட்டு வச்சிருக்கீங்க? உங்க தலைமையில வந்து உளவுத்துறையில என்ன பண்ணுது அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வருது. போராடினாலே அவங்க வந்து அதுவும் சிறுபான்மையினராவோ அவங்களுக்கு எதிரானவங்களா இருந்தா அவங்கள உடனே வந்து தேச துரோகி அப்படின்ட்டு சொல்றது தான் இவங்களுடைய ஸ்டைல் அப்படி சொல்லிடுறாங்க.
ஆன்டி இந்தியன், சீனா ஏஜென்ட்டுன்னு நாட்டுக்கு எதிராக போராடுனா சொல்லணும்னா உண்மையாலுமே சீனா ஏஜென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடியை தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இவருடைய சீன இப்போ சாங்காய்க்கு போயிட்டு இருந்தார்ல, அதுக்கு பிறகு வந்து இந்தியாவும் சீனாவும் மேற்கொள்ளக்கூடிய வர்த்தகத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு.
ம்
நிறைய பொருட்களை வந்து சீனா வாங்க வேணாம்னு தடுத்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாமே இப்போ வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டாங்க. பல பல பொருட்கள், அதாவது நேரடியாக சொல்லணும்னா அசாடஸ் கார்கோன்னு சொல்லுவாங்க, அதாவது ரொம்ப ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருட்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அங்கே வாங்க வேணாம், ஐரோப்பிய நாடுகளில் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து அதெல்லாம் வந்து வெளிப்படையாகவே நீங்கள் சீனாவில் வாங்கலாம்னு சொல்லிட்டாங்க.
நல்லா ம்
அதே மாதிரி பங்களாதேஷ் வழியாக வரக்கூடிய அந்த எல்லை பகுதியாக இருக்கட்டும், நேபாள் வழியாக வரக்கூடிய எல்லை பகுதியாக இருக்கட்டும், இந்த பகுதியிலலாம் வந்து கடுமையான சோதனைகளை மேற்கொண்டு பொருட்கள், சீன பொருட்கள் இந்தியாவுக்குள்ளே வராமல் வந்து பெரிய அளவில் தடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த 2 ஆண்டுகளாக அந்த கால்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனைக்கு அப்புறம், இந்த அருணாச்சல பிரதேச பிரச்சனைக்கு அப்புறம், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இந்த எல்லைகள்லாம் வந்து கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு சீன பொருட்களை உள்ளே வராமல் தடுத்துட்டு இருந்தாங்க.
ம் கொஞ்சம் ம்
இப்போ வந்து மீண்டும் வந்து அந்த ரிலாக்ஸேஷன் பண்ணி விட்ருக்காங்க. ரொம்ப சாதாரணமாக பொருட்கள் வர ஆரம்பிச்சிருக்கு தகவல் வருது.
ம்
இதெல்லாம் வந்து இப்போ இது யார் செய்வது? இப்போ இதுக்கு இந்த இந்தியாவினுடைய தலைமை பொறுப்பில் யார் இருப்பது? மோடி தான் இருக்கார். அப்போ அவர் வந்து வேடிக்கை பார்க்கும் போது தான் வந்து இந்தியா சீனாவுடைய ஒரு மிகப்பெரிய சந்தையாக இந்தியா திறந்து விடப்படுகிறது.
ம்
அப்போ இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க.
ம் ம்
தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற ஒரு வார்த்தையே வந்து முழுக்க முழுக்க துடைத்தளிக்கப்பட்டு நாம் வந்து இப்போ நம்ம ஒரு கண்ணாடி இங்கே ஒரு ஃப்ரேம் தயாரிக்கிறது கூட வந்து சீனாவை நம்பி தான் இருக்கும்.
சரி.
இதை வந்து ஒரு வீடு வீடு செஞ்சிட்டு இருந்தாங்க. தெருவில் ஒரு கடைப்புறா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக ஒரு லேத்து பட்ட மாதிரி இப்போ வச்சு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ அது எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ம்
சாதாரண ஒரு பெண்கள் வைக்கக்கூடிய பொட்டு கூட வந்து சீனாவில் தான் வருது.
ம்
அந்த அளவுக்கு வந்து சீனா வந்து அவங்க அரசு பணம் கொடுக்குது, அங்கே கடனை வந்து மக்களுக்கு கொடுத்து வேலை செய்ய சொல்லுது.
ம் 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 ஓகே.
அதனால் உற்பத்தி ஆகுது. அவர்களும் வந்து அங்கே எந்த விதமான நெருக்கடியும் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கெல்லாம் நெருக்கடி இருக்குது, சாயப்பட்டறை நெருக்கடி உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இருக்குது.
ம் ம்
இந்த குறிப்பிட்ட வகை சாயங்களை பயன்படுத்தணும், இதெல்லாம் வந்து பூமிக்கு பிரச்சனை, இதே மாதிரி வந்து சுற்றுச்சூழலுக்கு சீர்கேடு, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வந்து இந்தியாவுக்கு இருக்குது.
ம் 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 சரி.
ஆனால் எந்த பிரச்சனையும் சீனா கிடையாது.
ம்
ஏன்னா உலகத்தினுடைய எந்த சட்டங்களும் சீனாவை வந்து பாதிக்காது. அது மாதிரி தான் அவன் இருக்கான். சரி, அதை நீங்கள் ஒரு பேரண்ட் ரைட்டுன்னு எடுத்தால் கூட காப்புரிமை சட்டம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் காப்புரிமையை வாங்குனீங்கன்னா நீங்கள் அந்த காப்புரிமை வந்து சீனாக்குள்ளே செல்லுபடியாகாது.
ம்.
அதுதான் வந்து அந்த நாட்டினுடைய நிலைப்பாடு.
ஓகே. ம். ம்.
அப்படி இருக்கும்போது அங்கேருந்து வரக்கூடிய பொருட்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, வெள்ளம் மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன உற்பத்தியாளர்கள் வந்து என்ன இது எதிர்கொள்ள முடியல.
ம். ம்.
இவன் 5 ரூபாய்க்கு வித்த பொருள் வந்து 1 ரூபாய்க்கு வந்து சந்தைக்கு வந்து சீனா, இந்த அதாவது சென்னைக்கே வருது சீனாலேருந்து. அப்போ சீனா என்ன விலைக்கு வாங்கியிருப்பாங்கிறத ஒரு யோசனை பண்ணணும். அப்படி இருக்கும்போது இந்த சாதாரண ஒரு ஏழை உற்பத்தியாளர் என்ன பண்ண முடியும்? நான் நனைஞ்சு போயிடறான். இதெல்லாம் வந்து காரணம் மோடி தான்
அப்போ சீனாவின் ஏஜென்ட் மோடி தான் அப்படின்னு இருக்குது.
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த லடாக் பிரச்சனையே இருக்கட்டுமே, லடாக்கில் அவங்க வந்து இப்போ ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அறவழியில் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து கலைப்பதன் மூலமாக, நீங்கள் லத்தி சார்ஜ் மூலமாக அதை வந்து வேறு ஒரு வடிவத்துக்கு கொண்டு போனது யார்? அரசு அலுவலகங்களுக்கு தீ வைக்கிற அளவுக்கு கொண்டு போனது யார்?
ம். இல்லை சார், இதை பார்த்தா சந்தேகமா இருக்கு. தீயும் இவங்களே வச்சுட்டு அவங்க தான் விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
அங்கே வந்து இப்போ லடாக்குங்கிறது வந்து வெறும் நிலப்பகுதி மட்டும்தான், மலைப்பகுதி, மலை சார்ந்த பகுதி மட்டும்தான். அதில் வந்து வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. நீங்கள் காஷ்மீர் போன்றோ ஜம்மு போன்றோ வந்து மக்கள் வசிக்கக்கூடிய அல்லது விவசாயம் பண்ணக்கூடிய எதற்குமே பயன்படாத ஒரு மணல்வெளி பகுதியாக, ஒரு மலை சார்ந்த ஒரு பனி சூழல் சார்ந்த ஒரு பகுதியாக தான் இருக்குது.
ம். ம்.
அதனால் எந்த பயனும் கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஆனாலும் கூட வந்து அங்கே தேர்தலில் எதிர்பார்க்குறானா இல்லையா? நீங்கள் வந்து அது மூணாக பிரிச்சிங்களா இல்லையா?
ம். ம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருந்ததை மூணாக பிரிச்சிங்க. மூணாக பிரிச்சுட்டு அதுக்கு ஒரு அந்தஸ்து கொடுத்துருக்கீங்க. அவர்கள் மாநில அந்தஸ்து கேட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இதில் வந்து தேர்தல் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் காஷ்மீருக்கு தான் தேர்தல் வைக்க முடியலங்கிறீங்க, தீவிரவாதிகள் தொந்தரவுங்கிறீங்க, ஜம்முவில் தான் பிரச்சனைங்கிறீங்க. இது லடாக்கில் உங்களுக்கு யார் பிரச்சனை?
ம்.
சீனாவுடைய தூண்டுதல்னு எப்படி நீங்கள் சொல்ல போச்சு?
ம். ம். ம்.
நீங்கள் சீனா தான் ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் எல்லா பிரச்சனையும் பேசி தீர்த்துக்கோன்னு முடிவு பண்ணுறீங்க. சாங்காய் உச்சி மாநாட்டில் போய் வந்து சீனா அதிபரோட கை குலுக்கி நீங்கள் பேசிட்டு வரீங்க.
ம்.
அப்புறம் வந்து ஒருத்தர் போராடினா அவர் வந்து சீன உளவாளின்னு சொல்லி ஒரு முத்திரை கொடுத்துட்டீங்கன்னா அப்போ உங்களுடைய அரசியல் என்னவா இருக்குது?
ம். ம். சார், இப்போ இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வந்ததுலேருந்து பாஜக காரர்களுடைய ஆட்டத்தை வந்து நம்ம பார்த்துட்டு தான் வரோம். நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பேசிட்டு தான் வரோம். கடைக்கடையாக வானதி ஸ்ரீனிவாசன் அந்த பாஜக சேர்ந்தவர்கள் ஏறி இறங்குறதுலாம். இப்போ அவங்க சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வேற ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் நம்ம காமிச்சிருவோம் சார். இப்படிப்பட்ட ஒரு
பாஜகவினுடைய இந்தியாவினுடைய ஐடி, அதாவது சோசியல் மீடியாவில் போட்டுறாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ சோசியல் மீடியாவில், அது வேற யாரும் தனிப்பட்ட முறையில் போட்ட கார்ட்டூன் கிடையாது,
முழுக்க ம் யாரும் மீம் கிரியேட்டர்ஸோ யாரும் கிரியேட் பண்ணல. அது வந்து முழுக்க பாஜகவாலேயே போடப்பட்டிருக்க கூடியதா இருக்கு.
போடப்பட்டது. அதுக்கு கீழே ஒருத்தர் கமெண்ட் வேற போட்டிருந்தாரு, ஏன்னா கார்ட்டூன்காரன் எழுதுறதுக்காக ஆள் கிடைக்கல, எவ்வளோ 50 ரூபா கொடுத்து வரைஞ்ச சந்தில் உட்காந்து வரைஞ்சா எழுதுறீங்கன்னு சொல்லி ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு. கீழே கமெண்ட் ஹிந்தியில் போட்டிருந்தாரு.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் 0, மற்றதெல்லாம் 0. இந்த பக்கம் அவருக்கு வந்து அந்த சுவாசத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மூச்சை கொடுத்துருக்கிறதுக்கு வந்து 5% வந்து போட்டு வச்சிருக்கீங்க. அது வந்து போடும்போது நமக்கே இல்லைங்க இது 5% இருக்கு, அதனால இதை போடாதீங்கன்னு நம்ம கூட இன்கேஸ் அந்த இடத்துல நம்ம இருந்தால் கூட யோசிப்போம். அந்த யோசனை கூட இல்லையா சார் அவங்களுக்கு?
இல்லை அது அப்புறம் அது போடாமல் எப்படி இருக்குது? ஆக்சிஜனுக்கு 5% போடுறாங்கல்ல.
போடானே.
அதாவது அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான் சொல்லுச்சு. கோவிட் அப்போ வந்து ஆக்சிஜனுக்கு வந்து டேக்ஸ் போட்டு அதனால் வந்து அதனுடைய விலை ரொம்ப அதிகமாகவும் கிடைக்காம இருந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜெனசைடுக்கு, ஒரு இன அழிப்புக்கு ஈடாக சொல்லலாம்னு சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்துச்சு.
ம் ம் கோர்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் அந்த அந்த ஓவியத்தில் அதுலேயும் ஒரு வன்மம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு நோயாளி படுத்திருக்காரு, அந்த நோயாளிங்கிறது நம்ம தான், வேற யாரும் இல்லை.
ம் மக்கள், இந்திய மக்கள், மக்கள்
அதான் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தான், இந்திய மக்கள் தான் வந்து அந்த நோயாளியாக படுத்திருக்காங்க. மோடி ஜி உள்ளே வந்து கேட்குறாரு, ஃபீல்ஸ் பெட்டர், இப்போ ஓகேவா அப்படின்னு.
டாக்டர்.
அதாவது என்னென்னா, இவர் நோயாளி வந்து ஒரு ஐசியூவில் இருக்கார், பல டியூப்புகள் வந்து இருக்குது, ஆக்சிஜன் வந்து சலைன் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்கு, மருந்து ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து டேக்ஸ் கிடையாதான், ஆக்சிஜனுக்கு மட்டும் 5% டேக்ஸு அப்படின்னு போட்டு இப்போ வந்து இப்போ பரவாயில்லையா, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு.
ம் அது இருக்க மட்டும் செத்துற கித்துற போற வெளியே போங்க சார்ன்ற மாதிரி.
அவன் முதல்ல வந்து அந்த கேரக்டர் அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னா நான் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவனை அடித்து அந்த இடத்துக்கு அனுப்புனதே மோடி தான். மோடியே வந்து இப்போ வந்து அடித்து அனுப்பிட்டு வந்து நல்லா இருக்கா, இப்போ பரவாயில்லையா, ஃபீல்ஸ் பெட்டரான்னு கேட்டால் இது எவ்வளோ பெரிய நக்கல். மக்களை எவ்வளோ பெரிய மடையர்களாக நினச்சிருந்தா பாஜக இந்த விளம்பரத்தை கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் வெளியிடணும்.
ம் ம்
அது பக்கத்தில் வந்து நர்ஸு வந்து யாருன்னா nirmala sitharaman.
nirmala sitharaman.
அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி தினத்தந்தியில் வரும் குரங்கு குசையலான்னு ஒரு கேரக்டர் போட்டு கார்ட்டூன் போடுவாங்க.
ம் ம்
அந்த குரங்கு குசையலா மாதிரியே வரைஞ்சி வச்சிருக்காங்க.
ம்
இது வந்து எவ்வளோ வன்மம் பாருங்க. அதில் கூட மோடியே வந்து வெள்ளையாகவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செவிலியராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை கருப்பாகவும் அதுலேயும் அவரோட முகத்தை வந்து வேற மாதிரி வச்சிருக்காங்க.
ம் ஆ.
ஒரு சக்தி திருமுருகன் முருகன் ஒரு படம் வந்துருக்கு, அதில் ஒரு கேரக்டர் வருது, அதில் கூட வந்து நல்லா வச்சுருந்தாங்க.
அதுக்கு ஒரு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அவங்களோட சொந்த சமூக வலைத்தளத்தில் போடுற இதுலேயே வந்து ஒருத்தரை வந்து எவ்வளோ தூரம் வந்து நிறம் பாருங்க.
ம் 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 ம்.
என்ன அவங்க என்னதான் வந்து நான் வந்து அந்த அம்மா வந்து
அவங்க அந்த டீம் அப்படின்னு இருந்தா கூட வரும்.
எப்படிதான் இருந்தாலும் அந்த கலரில் வந்து காட்டி விட்டுறான் பாருங்க. இதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கத்தக்கது. நீங்கள் வந்து இவர்கள் எங்கே போனாலும் சரி இதுதான் நடக்கும். ஆனால் வந்து இந்த கூச்சமே இல்லாமல் இவ்வளவு வரிகளை உயர்த்தி இவ்வளவு தூரம் மக்களை துன்பப்படுத்தி 55 லட்சம் கோடி ரூபாயை வந்து மக்கள்கிட்ட இருந்து உறிஞ்சி எடுத்துட்டு இப்போ வந்து வந்து 5% ஆக்கிட்டேன், 18% ஆக்கிட்டேன், இப்போ வந்து பரவாயில்ல நல்லா இருக்குமேன்னு கேட்டால் எவ்வளவு பெரிய நெஞ்சு அழுத்தம் இருந்தால் அப்படி இந்த வேலையை செய்வாங்க.
ம் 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 ம்
அவங்கள வந்து மக்கள், அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய மக்களை ரொம்ப ஏமாளிகளாக கணக்கு போடுறாங்க. ஓட்டு திருட முடியும், கோவம் வர மாட்டேங்குது. rahul gandhi வந்து அம்பலப்படுத்துறாரு, மக்களுக்கு கோவம் வர மாட்டேங்குது, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து 10,000 கொடுக்க போகிறோம்னு திட்டம் நீங்கள் ஆரம்பிக்கிறாங்க. இந்த 10,000 காசு கொடுத்தா போதும், அது மக்களுக்கு வந்து 75 லட்சம் பெண்களுக்கு வந்து 10,000 காசு கொடுத்தா போதும், அப்போ வந்து அது கூலாயிருவாங்க. அந்த வாக்குகள் கூட நமக்குன்னு யோசிக்கக்கூடிய அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்.
இந்த மனநிலை தான் இப்படியான கார்ட்டூனை போட வைக்குது. கண்டிப்பாக இவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக அந்த சீட்டிங் வேலையை பண்ணுறாங்க இல்லை, ஜனநாயக ரீதியாக இவர்கள் வந்து செருப்படி வாங்குவாங்க, அது மட்டும் உறுதி.
சார், இந்த ரிச்மேன் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிவரை வந்து கங்கா ரிவரா மாத்துறதுக்கான வேலைகளை வந்து ஒரு டீம் பண்ணிட்டு இருக்கு. அது யாகமோ ஏதோ பண்றாங்க சார். பண்ணா அது வந்து கங்கா நீரா மாறிடும்ன்றாங்க. அது எப்படி சார் சயின்டிஃபிக்கா அது பாசிபிள் கிடையாது. இவங்க பண்ற வகையிலுமே அது அவங்களுக்கு மேபி நம்பிக்கை இருக்கலாம், அது வந்து முட்டாள்தனமா தான் தெரியுது வெளிலேருந்து பார்க்கும்போது. அவங்களை சுத்தி இருக்க யாருமே சொல்ல மாட்டாங்களா, இப்பெல்லாம் போய் பண்ணாதீங்க, நம்ம பேர் கெட்டுரும், நம்மளுக்கு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காதுன்ற அந்த அட்வைஸ்லாம் வராதா?
இல்லை,
இருந்தாலும் இப்படி ஒண்ணு பண்ணுவோம்னு ஒரு டீம் இறங்கியிருக்காங்க சார்.
கனடாவில் வந்து இந்த வேலையை பார்க்குறாங்க. அதாவது உலகம் முழுக்கவே, குறிப்பாக மேற்கு உலகம் எல்லாம் பக்கம் பார்த்தீங்கன்னா குடியேறியவர்கள் மீது, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1990களுக்கு பிறகு குடியேறியவர்கள் மீது ஒரு வன்மம் வந்து இப்போ வந்து பெரிய அளவில் இருக்குது. நீங்கள் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவே ஒரு குடியேற்ற நாடு தான். வெள்ளைக்காரர்களை வந்து இங்கிலாந்து நாடு கடத்தணும்னா மிகப்பெரிய அளவில் கொலை கொள்ளை வழக்கில் ஈடுபட்டவர்கள், திருட்டு வழக்கில் ஈடுபட்டவர்கள்லாம் வந்து நாடு கடத்தணும், அவர்கள் இந்த நாட்டுக்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அவர்கள் வந்து படகுல ஏற்றி கொண்டு போய் ஆஸ்திரேலியாவில் இறக்கி விட்டாங்க. அப்படி ஒரு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தண்டனை தேசமாக கருதப்பட்டது அந்த ஆஸ்திரேலிய நிலப்பரப்பு. அதற்கு பிறகு அது வந்து டெவலப் ஆகி அதில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் வந்து பல்வேறு நபர்களை ஈர்த்து அதற்கு பிறகு அது வந்து நாடாக உருவாகி இப்படி தான் அந்த நாடு வந்து குடியேறிகளால் உருவான நாடு தான் அது. அந்த ஆஸ்திரேலியாவில் இந்தியர்களுக்கு எதிராக ஊர்வலம் போகிறாங்க. ஏன்னா இந்தியர்கள் வந்து ஒரு பொது இடத்துல வந்து நாகரிகமாக நடந்து கொள்ள மறுக்கிறார்கள், பான் மசாலா போட்டு துப்பி வைக்கிறாங்க, சத்தமாக பேசுகிறாங்க, சத்தமாக மொபைலில் பாட்டு கேட்குறாங்க. ஒரு பேருந்துக்குள்ளே ஒரு நபர் ஏறி இருந்தாலுமே அந்த பேருந்து வந்து பயணமே வந்து மோசமாக இருக்குன்னு சொல்லி பல காரணங்களை அடுக்கி, இது மாதிரி இன ரீதியான காரணங்களை அடுக்கி ஆஸ்திரேலியாவில் ஊர்வலம் போகிறாங்க. இதை இந்தியாவை காலனியாக வச்சிருந்த, இந்தியா போன்ற நாடுகள் ஒரு 50க்கும் மேற்பட்ட நாடுகளை காலனியாக வைத்திருந்த இங்கிலாந்தில் இந்தியர்களுக்கு எதிராக ஊர்வலம் போகிறாங்க. இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், இவங்க எல்லாம் வந்து இவங்க வெளியேற்றணும், we need our land back. யார் சொல்கிறா? உலகம் முழுக்க வந்து கப்பலில் போய் இந்த நாடுகளை வந்து பிடித்து அந்த நாடுகளை காலனிகளாக ஆக்கி ஆட்சி செய்த எங்களுக்கு வந்து எங்கள் இங்கிலாந்து ராஜ்யத்தில் வந்து சூரியன் மறைவதே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அந்த நாட்டில் we need our land பேக்னு சொல்லி ஒரு ஊர்வலம் போகிறாங்க. அந்த நாட்டினுடைய அதிபர் வந்து அதை கண்டிச்சிருக்காரு வச்சுருங்க. ஆனால் இந்த கருத்தியல் இது வந்து ஜெர்மனிலையும் நடக்குது, யூரோப் முழுக்க நடந்துட்டு இருக்கு. அதாவது இங்கேருந்து போகக்கூடிய குடியேற்றவாதிகளை அவர்கள் வந்து ஏலியனாக பார்க்குறாங்க, ஒரு வேற்றுக்கிரகவாசிகளை பார்ப்பது போல அவங்க வந்து அவங்களுடைய நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்களை அனுப்பிவிட வேண்டும், இவர்களுடைய தேவைகளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இப்போ நிலவ ஆரம்பிச்சிருக்கு. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஏன்னா உலகத்தினுடைய பல பிரச்சனைகள்லாம் பார்த்தோம்னா ஒரு மூன்றாம் உலகப் போரை நோக்கி மெதுவாக உலகம் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. உலகத்தினுடைய வரலாற்றை அறிந்தவர்கள், உலக நடப்புகளை வந்து அன்றாடம் கண்காணித்து கொண்டிருப்பவர்கள், இந்த உலகம் தற்போது மெதுவாக ஒரு மூன்றாம் உலகப் போரை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படி தான் கண்காணிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரியான கருத்தியலும் வரும்பொழுது அவர்களுக்கு பாதுகாப்புக்கே பிரச்சனையாகும், அங்கே வாழ்கிறதுக்கே பிரச்சனையாக மாறிடும். இப்போ எப்படி ரஷ்யாவுக்கு படிக்க போனால் ஒரு சாதாரண ஒரு வழக்கில் மாட்டின பையனை தூக்கி போய் போர் முனையில் விடுறாங்க பார்த்தீங்களா? இது மாதிரியான அந்த ஒரு முன்காலத்தில் கொண்டு போய் விட கூடக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. இப்படியான சூழலில் கனடாவில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு நதி ஓடுது, அவங்க ஏற்கனவே இவங்க மேலே கடுப்பாகிறாங்க, குப்பை போடுறாங்க, எச்சியை துப்புறாங்க.
ம்.
ஒரு அது பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் வந்து சாமி கும்பிட்றங்கிற பேரில் வந்து ஆயிரக்கணக்கான தேங்காய் கையில் போட்டு உடைக்கிறாங்க.
ம்.
எல்லாவற்றையும் வந்து அவங்க வந்து படம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவர்கள் எதுக்கு வந்து இந்த இது வந்து எங்களுடைய இதிலே கிடையாது, எங்களுடைய நாட்டிலே இப்படி ஒரு இது கிடையாது, இதெல்லாம் ஏன் வந்து இந்த கலாச்சாரம் வருது அப்படின்னு பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
இது வலதுசாரிகள் அங்கே பண்ணக்கூடிய வேலைகள்.
ம்.
இந்த வலதுசாரிகள் பண்ணுற வேலையில் இங்கே எப்படி பாஜக பண்ணுதோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வலதுசாரிகள் அதை பண்ணுறாங்க.
பண்றாங்க. ஓகே.
இது வந்து யாருக்கு எதிராக போகும்னா, இங்கேருந்து போய் குடியேறி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு எதிராக போய் முடியும் நாளைக்கு.
ம். ம்.
இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதாவது அதே ஒரு இந்த வீடியோ வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு நதியை போய் புனிதப்படுத்தி அதை கங்காவாக மாற்றுறாங்கன்னா எப்படிதான் முடியும்?
நாடு கடந்தா ஓடுது கங்கா.
ஏன்னா கங்கை தான் இங்கே இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்ப்பனர்கள் கடல் தாண்டக்கூடாதுன்னு இருக்குது.
ஆ ஆ.
கடல் தாண்டினா பார்ப்பானே கிடையாதுங்கிறது தான் அவங்களுடைய இது சொல்கிறது.
அதான்
ஆனால் இவங்க வந்து கடல் தாண்டி போய் அங்கே வந்து கடலுக்கு போகிற ஒரு நதியை வந்து நான் கங்காவாக மாற்றுறேன்னா வெள்ளைக்காரன் கடுப்பாவனா ஆக மாட்டானா?
கங்கையமா கண்டிப்பா.
இதுதான் வந்து அதாவது ஒரு அடிப்படை நாகரிகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே எந்த ஊரில் இருக்கணும் அந்த ஊருக்காரன மாதிரி இது. நீங்கள் ஒரு நாட்டுக்கு போய் இருக்கிற அந்த ஊரில் என்ன கலாச்சாரமோ அந்த பண்பாட்டை வந்து ஓரளவுக்கு நீ வந்து பொது வெளியில் கடைபிடிக்க பழகணும்.
ம். ம். ம்.
அதை வந்து நீ பண்ண மாட்டேங்கும் போது ஊர் முழுக்க போய் செருப்படி தான் வாங்கிட்டு வரப்போகிற.
மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.